ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். பாருங்க, பசங்க ஸ்கூல் விட்டு வந்து ஒரே தொல்லை, ரெண்டு நாளாகவே கேட்டுட்டு இருக்கிறாங்க. சரி, எனக்கு டைம் இல்லை, இன்னைக்கு செஞ்சு கொடுத்தே ஆகணும்னு சொல்லி ஒரே தொல்லை பண்ணுறாங்க. செய்யலாம். அவங்களே சொல்கிறாங்க வெஜ்ஜு சாண்ட்விட்ஜு செய்யணுமா. நான் ஏற்கனவே இது ரெண்டு முறை செஞ்சுருக்கேன், ஆனால் வீடியோ போடல. ப்ரெட்டு பெரிய ப இது ஒரு பாக்கெட்டு, முட்டை ஒரு அஞ்சு முட்டை வந்து வச்சுருக்கோம். நல்லா திருவிக்கலாம். அதுக்கு தக்காளி ஒன்று பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். குடமிளகா தேவையானது கட் பண்ணிக்கலாம். ஒரு வெள்ளரிக்காய், இதையும் மேல் தோலெல்லாம் சீவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்குவோம். கேரட்டு, இந்த கேரட்டையும் நல்லா சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்குவோம். ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தலையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க சூப்பராக செய்யலாம். பசங்களுக்கு ரொம்ப இஷ்டமானது. என்னடா பாருங்க, முட்டையை உடச்சி ஊற்றி இந்த ஸ்டிக் வச்சு நல்லா அடிச்சுக்கணும். பெப்பர் ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டேன். சால்ட் ஒரே ஒரு சிட்டிகை, சர்க்கரை ஒரு ஸ்பூனு. கட்டாயம் சர்க்கரை போடுங்க, அப்போ தான் நல்லா அடிச்சுக்கணும். ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ செய்யலாம். கல் நல்லா காஞ்சிருச்சு. அடியில் லைட்டாக நெய் போட்டுக்கலாம், இல்லைன்னா எண்ணெய் வேணால் போட்டுக்கோங்க, ஆயில் வேணால் போட்டுக்கோங்க. போட்டுட்டேன். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுட்டு இந்த முட்டை அடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே இதில் போட்டுக்குவோம். நல்லா போட்டுக்கோங்க. போட்டுட்டு சீஸ் திருவி வச்சுருக்கேன் பாருங்கள், திருவி வச்சுருக்கேன். அதை அப்படியே அப்படியே இது மேலே அப்படியே தூவி விட்டுக்குவோம். ஆனியன் கொஞ்சம் போட்டுக்குவோம். போட்டு செய்யணும். தக்காளி வச்சுக்குவோம். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க தக்காளியை. குடமிளகா பாருங்கள், சன்ன சன்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா வைங்க, அது நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
A forest has a
வெள்ளரிக்காய் நல்லா பிஞ்சாக வாங்கிட்டு வந்து ஃபுல்லாக சீவி எடுத்துட்டேன்.
trees slowly
நமக்கு என்ன size வேணுமோ அந்த சைஸில் வச்சுக்கலாம்.
the ground.
கொத்தமல்லி தழை பொடி பொடியாக தூவி வச்சுருக்கேன்,
Deer, elephant, tiger, and
அப்படியே வச்சுக்கலாம். இப்போது இன்னொரு ப்ரெட்டில் கொஞ்சம்
horse, bird, peacock, dove, ring,
நல்லா நம்ம முட்டை அடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது நம்ம இதுலேயும் சர்க்கரை போட்டிருக்குறோம். இருந்தாலும் கொஞ்சம் மேலே சர்க்கரை தூவணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
அதெல்லாம் எப்படி
கேரட்டு கேரட் திருவி வச்சுருக்கேன்.
Animals that Water from and that are also cause a plant is a
carrot போட்டுக்கலாம். கொஞ்சம் அப்படியே சர்க்கரை தூவிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். அது மேலே கொஞ்சம் அப்படியே ப இது சீஸ் வச்சுக்கலாம்.
The
இது வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு நீங்கள் சீவி வச்சுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்
Have good quality
போடுறதுக்கு. இப்போ பாருங்கள், இந்த பட்டர் இந்த ப்ரெட்லேயும் முட்டை இது அடித்து வச்சுருக்கு ஊற்றிட்டேன்.
or
இதை இது மேலே வச்சுக்கலாம்.
the the village
அந்த ஜ நல்லா குழந்தைங்க நம்ம கூட சாயந்தரத்தில் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
There are also
ஒவ்வொன்றா போட்டு எடுக்கலாம்.
on the earth that are
ஸ்டவ்வு ரொம்ப அனல் வேண்டாம், ஏன்னா அடியில் ப்ரெட்டு இதாகிடும்.
or
ஸ்லோவிலே வச்சு செய்யலாம்.
no
நாமளே வீட்டில் எப்படி சுத்தமாக எல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா இஷ்டமாக சாப்பிடுவாங்க. எல்லாமே சத்தானது தான். இது வந்து உடம்புக்கு கெடுதல் எதுவுமே கிடையாது. நான் இந்த சீஸ் எல்லாம் கூட நிறைய வைக்கல, கொஞ்சம் தான் போடுறேன். மீதி எல்லாமே நல்லது தான் நமக்கு. அது இப்போ வெயிலுக்கு சூப்பர். கேரட்டு, குடமிளகா, வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் அப்புறம் தக்காளி, ஆனியனு, கொத்தமல்லி தழை எல்லாமே சத்தானது தான்.
of
ஒரு ரெண்டு நிமிஷம் ரொம்ப ஸ்லோவில் வைக்கணும். நம்ம எல்லாம் தொடறதுக்குள்ளே ப்ரெட்டு பாருங்கள் ரெடி ஆயிடுது. நம்ம எல்லாம் வைக்கிறதுக்குள்ளே ரொம்ப ஸ்லோவாக இருக்குது ஸ்டவ்வு. அப்போ கூட வா, இப்போ எக்ஸாம் நடிக்க நடக்குது, உடல என்ன சி சீஸ் இப்படி தொடவிக்கலாம், குடமிளகா வச்சுக்கலாம், கேரட் போட்டுக்கலாம். அவங்க அடிக்கடிக்கு அவங்க டாடி வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. அதனால் இப்போ இனிமேல் வெ வெளியில் வாங்கக்கூடாது, நாமளே செய்யலான்னு செய்கிறேன். இது ரெண்டாவது முறை செய்கிறேன். இப்போல்லாம் குட்டீஸ்ங்கெல்லாம் கொஞ்சம் பெருசாகிட்டதுனால அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு தரலாம். இது பாருங்க, நம்மனா நல்லா நீட்டாக நல்லா செய்கிறோம். இது ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
Yes.
வாயில தட்டுங்க.
Yes. Veg sandwich.
இங்க வா பாருங்க, சூப்பராக. இது மாதிரி நீங்களும் ஸ்கூல் விட்டு வந்த உடனோ லீவில் வீட்டில் இருந்தாலோ சாயந்தரம் டைமில் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்கும் பாப்பா இது?
சூப்பரா இருக்கும்.
ஆ பாருங்க, அவங்களுக்கு அப்படியே வாயில் எச்ச ஊறிட்டு இருக்குது. அதனால தான் ஒரு மூணு பீஸ் போட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பீஸு. எங்கள் பாப்பாளுக்கு ஒரு பெரிய பாப்பாளுக்கு ஒரு பீஸு, சின்ன பாப்பாளுக்கு ஒரு பீஸு, பேராண்டிக்கு ஒரு பீஸ். வாங்க சாப்பிட்லாம் சூப்பராக. போ சாப்பிடு.
அப்பதான் சாண்ட்விச் ரொம்ப டேஸ்டா நல்லா இருக்கும். அப்பதான் சூப்பரா செய்வாங்க எல்லாமே.
சரி வாங்க சாப்பிடுங்க.
இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஆ சூப்பராக சொல்லிட்டா. ஆ வாங்க பாருங்க, முட்டை கலக்கணது இருக்கு. இதை நல்லா ஸ்டவ்வை நல்லா ஸ்லோவாக வச்சுக்கோங்க. இது நல்லா எல்லா இடமும் பரப்பிக்கோங்க. இது மாதிரி செஞ்சு கொடுங்க. பட்டர் சீஸு இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டு வச்சிடலாம். வச்சுட்டு இப்படி அப்படியே இந்த சீஸை இதில் ஃபுல்லாக ஸ்பூனில் பண்ணுங்க. நான் கையில் பண்ணிட்டேன். அப்படி பண்ணிவிட்டு ஆனியன் நல்லா போட்டுக்கலாம். நிறைய ஆனியனு, கொத்தமல்லி தழை போடுங்க. இந்த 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 மெத்தட்லேயும் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தக்காளி வச்சிடலாம். கேரட்டு குடமிளகா ரெண்டையும் கலந்து போட்டுக்கலாம். செமையாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. கேரட்டு குடமிளகா வச்சாச்சு, ரொம்ப நல்லாயிருக்கும். வெள்ளரிக்காய் பாருங்க, உண்மையாலுமே சாப்பிடலாம் போல. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். எல்லா எல்லாருக்குமே இது பிடிச்சது தான், யாரும் பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாமே ஒரு மூணு வயசு குழந்தையிலேருந்து இது தரலாம். அதனால தான் நான் சீஸ் எல்லாம் கூட கம்மியாக பண்ணுறேன். சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக அப்படி, ஏன்னா ஏற்கனவே நான் முட்டையில் சர்க்கரை போட்டிருக்கேன். இப்படி வச்சிடலாம். சீஸ் நல்லா இது மாதிரி சீஸ் தொடங்கிக்கோங்க. நல்லா இருக்குது செய்யறதுக்கு கூட ஜாலியாக. எங்கள் சிம்பா வந்துடுவார் எல்லாத்துக்கும். முட்டை வாசனை அடிக்குது, அதுக்குனால வராரு அவரு. வேறெல்லாம் வரமாட்டார், முட்டை வாசனை அதுக்காக வராரு. பாருங்க, இதுலேயும் நல்லா சீஸ் தொடங்கியாச்சு. இப்போ அது தோசைக்கல் பெரிய கல்லில் ஊற்றணும், இது சின்ன கல்லாக போச்சு. அப்படியே இதுலேயே அப்படியே மடிச்சு விடணும். இதை இப்படி மடித்து சீஸ் போட்டு மடிச்சு விட்டுறணும்.
அப்படியே மடித்து அப்படியே மடிச்சிருங்க. இது கல் சின்னதாக போச்சு. கல் நம்ம தோசை கல் பெருசில் வச்சு இன்னும் அகலமாக ஊற்றி அப்படியே இப்படி மடித்து அதை அப்படியே கட் பண்ணிடணும். வேகட்டும் நல்லா. நல்லா பெரிய தோசை கல் இருக்கு இல்லைங்களா, அதில் வச்சுட்டு நல்லா ஃபுல்லாக ஊற்றிட்டு ரெண்டு ப்ரெட்டு வச்சு இது பண்ணி நாலு பக்கம் மடித்து அப்படியே கட் பண்ணி கொடுத்துடணும். செம்ம சூப்பராக இருக்குங்க. பெரிய கல்லை வச்சு ஃபுல்லாக அதில் ஊற்றிட்டு அப்படியே எடுக்கணும். பாருங்கள், இது வந்து செம்ம சூப்பராக இருக்கும். குழந்தைங்க நல்லா இஷ்டமாக சாப்பிடுவாங்க. சரி சொல்லு பாப்பா.
இது பேரு eggs egg sandwich. Egg sandwich,
பாருங்க, வா செம்ம சூப்பராக வந்துச்சு பாருங்க. சூப்பராக இருக்கு.
egg sandwich
எப்படி இருக்கு
சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு. அப்போ சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
இது பார்க்குறவங்க
பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
என் குட்டீஸ் பாருங்க எவ்வளோ அழகாக நான் வீடியோ பண்ண பார்த்துட்டு இருந்தேன். அவங்களுக்கு பண்ணணும்னு ஆசை. சூப்பராக பண்ணிட்டாங்க. Thanks.
Okay.